Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த 2025இல் இப்போ நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த 5 அறிவிப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளிவரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்க்க போனோம்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் குறித்தும், மாணவர்களுக்கு பயன்பெற்று வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை விரிவாக்கம் பண்ணுறது குறித்தும், அதுலேயும் முக்கியமாக பார்க்க போனோம்னா பழைய ஓய்வூதியம் திட்டத்தில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரது குறித்தும் இந்த இப்போ நடக்கக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது சம்மந்தமான ஒரு சில தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிடச்சிருக்குது. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோ குழப்பி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி பொறுப்பேற்று சுமார் 4 ஆண்டுகள் நிறைவடையுள்ள நிலையில் பல்வேறு புதிய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குடும்ப தலைவிகளுக்கு பயனளிக்கும் வகையில் மாதந்தோறும் ரூபாய் 1000 வங்கிக் கணக்கின் மூலம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பலத்த வரவேற்பு பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி 1ஆம் வகுப்பு மற்றும் 5ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மேலும் அரசு பள்ளியில் பயின்று தற்போது உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கும் புதுமைப்பெண் திட்டம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது. இதன்பின் உயர்கல்வியில் மாணவிகள் ஆர்வம் காட்டுவதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருந்தது. இந்த புதுமைப்பெண் திட்டம் முதலில் அரசு பள்ளிகளுக்கு பயின்றவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்ட இந்த திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்றவர்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது. இதேபோல் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழ் புதல்வன் திட்டத்தில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படுகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தை விரிவாக்கம் செய்ய தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது புதுமை பெண் திட்டத்தைப் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை விரிவாக்கம் செய்து வரும் தமிழக பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் பெரிதும் எதிர்பார்க்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பும் தமிழக பட்ஜெட்டில் வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளன. ஸோ இதில் மெயினாக பார்க்க போனோம்னா இப்போ நடக்கக்கூடிய தமிழ்நாட்டு பட்ஜெட்டில் இந்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் முக்கியமாக பார்க்க போனால் தமிழ் புதல்வன் திட்டத்துக்கான இந்த தொகை விரிவாக்கம் வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான விரிவாக்கம் குறித்தும் இந்த பட்ஜெட்டில் அறிவிப்புக்கு வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட் கூட்டத்தோட சம்மந்தமான வேறு ஏதாவது புது அறிவிப்புகள் வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.